பொய்களுக்கு இனி மன்னிப்பில்லை, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், பிரதி அமைச்சர் பகிரங்கம். மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை, ரிஷாட் பதியுதீன் வலியுறுத்து. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும், நீதி அமைச்சர் உறுதி. வடக்கு வைத்தியசாலைகளில் திருடப்படும் மக்களின் பணம் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா. புலிகளுக்கு பயிற்சி வழங்கிய இஸ்ரேலுக்கு ஏன் அரசாங்கம் ஆதரவு வழங்குகிறது? 12 நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்ய தடை. எதிர்க்கட்சிகள் குறிப்பிடும் பொய்கள் சமூகமயமாவதற்கு இனி இடமளிக்கப் போவதில்லை. அவர்களின் பொய்களுக்கு இனி மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோரை இலக்காக கொண்டு எதிர்க்கட்சியினர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். 323 கொள்கலன்கள் தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் முறையாக விசாரணை செய்யப்படுகிறது. ஆகவே குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வாக்குமூலம் அளிக்க வேண்டும். வெண்ணிற ஆடை அணிந்தவர்கள் செய்த ஊழல் மோசடிகளால் நாடு வங்குரோத்து நிலையடைந்தது. ஒரு சில ஊழல்வாதிகள் தற்போது சிறையில் உள்ளார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பிற தரப்பினருக்கு விற்பனை செய்த விவகாரம் உலகில் எங்காவது நடந்ததுண்டா? அவ்வாறான சம்பவம் இலங்கையில் நடந்துள்ளது. அந்த நபர் தற்போதும் நாடாளுமன்றத்தில் உள்ளார். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி உரையாற்றுவதற்கு அனுமதி கோரிய நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய குழுக்களின் பிரதி தலைவர் அனுமதி வழங்கவில்லை. தொடர்ந்து உரையாற்றிய பிரதி அமைச்சர், நான் இவரது பெயரை குறிப்பிடவில்லை, பொதுவாக குறிப்பிட்டேன். ஆனால் இவர் கலக்கமடைந்து தொப்பியை போட்டுக் கொள்கிறார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சிவெளியில் மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் போலீஸ் மா அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மீனவ தொழிலுக்காக கடலுக்கு சென்ற அப்பாவி சமூகத்தினர் மீது கடற்படை பாதுகாப்பு தரப்பினர் அத்துமீறி நடப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். சந்தேக நபர்களாக சந்தேகிக்கப்பட்டால் உரிய முறைப்படி விசாரித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இவ்வாறு தான் தோன்றித்தனமான முறையில் அப்பாவிகள் மீது துப்பாக்கி சூடு மேற்கொள்ளும் இந்த செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். இவ்வாறான செயற்பாட்டால் நாட்டின் பாதுகாப்புத்துறை மேல் மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றமைக்கு பெரும் உதாரணமாகி அமைந்துவிடும். எனவே மீனவ சமூகத்தை அச்சமூட்டும் இச்செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைக்குழி தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தவும் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் நீதியமைச்சர் அர்ச்சனா நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் MP முன்வைத்த விடயம் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமாக விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலும் உங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள விடயத்தின் முக்கியத்துவத்தை உணர்கின்றேன். அதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கின்றேன் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் நடக்கின்ற பண மோசடி ஊழல்கள் தொடர்பாக மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட போதிலும் அது குறித்து எந்தவொரு கணக்காய்வு நடவடிக்கைகளும் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அமரநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் இயங்குகின்ற யாழ் போதனா வைத்தியசாலை, சாவகச்சேரி, பருத்தித்துறை, ஊர்காவற்துறை மற்றும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைகள், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற மாவட்ட வைத்தியசாலைகள் ஆகியவற்றிலே பொதுமக்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் எந்தவொரு கணக்காய்வு நடவடிக்கைகளும் இல்லாமல் நடத்தப்பட்டு வருவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்கி வருகிறது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இஸ்ரேலின் மொசாட் எனும் புலனாய்வு பிரிவு புலிகளுக்கு பயிற்சி வழங்கியதுடன் ஆயுதங்களை வழங்கியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடுகளை பிளவடைய செய்யும் நாடுகளுக்கு குழப்பம் விளைவிக்கக்கூடிய இஸ்ரேல் விவகாரத்தில் அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் யூதர்கள் இல்லாத நிலையில் இவ்வாறு நாட்டில் இஸ்ரேல் மத கலாச்சாரத்தை வியாபிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையில் 4 இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்கள் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவற்றில் 2 பதிவு செய்யப்பட்டவை எனவும் கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் 2 மத வழிபாட்டு தலங்களுக்கு எந்தவித பதிவும் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் தான் கேள்வி எழுப்பியதாகவும் அதன்போது குறித்த 2 வழிபாட்டு தலங்களுக்கு பதிவு கிடையாது என்பதை அவர் உறுதி செய்திருந்தார் எனவும் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் காவல்துறையினரும் காவல்துறையின் விசேட அதிரடிப்படையினரும் இதற்காக இந்த வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாக அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு 7 மற்றும் தெஹிவளை ஆகிய இடங்களில் இயங்கி வரும் இந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார்.
12 நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதற்கு தடை விதிக்கும் வகையிலான உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அதற்கமைய ஆப்கானிஸ்தான், பர்மா, கொங்கோ குடியரசு, Eritrea, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய 12 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவுக்கு பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கு பிரவேசிப்பதற்கு பகுதி பயண கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டுப்பாடுகள் அமெரிக்கர்களை ஆபத்தான வெளிநாட்டவர்களிடமிருந்து பாதுகாக்கும் என வெள்ளை மாளிகை கூறுகிறது. சில நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் இரண்டாவது முறையாக இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டில் முன்னதாக ஜனாதிபதியாக இருந்தபோது இதேபோன்ற உத்தரவில் அவர் கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.